அகர முதலழுத்தாகி உலகமாகி அனகனிடமகனாகி அனைத்தும் தானாய் நிகழறிய நிற்கலகலிங்கமாகி நித்தியனாய் தித்திக்கும் சோதியாகி அகடதட சக்கரத்துள் மந்திரமுமாகி யானை முகவாரணனாய் அகிலம் மீதில் பகரறிய முதற் பூசை ஏற்றநாதன் பாடலுக்கு துணை புரிவாய் பாதம் போற்றி தனை அழைத்து அருகிருத்தி வலிதி இட மறைப்பா என்று கூற நங்கை அவள் உலகமதில் நடந்து சென்று நாடியே மாங்கனியாய் மரத்தின் மீது தொங்குகின்ற காட்சிதனைக் கண்டு மன்னன் தோகையவள் அவள் மனைவிதனை அழைத்து காட்டி தங்கமென ஆய்ந்து கொண்டு பானை தன்னில் தானிட்டு அடைத்து வைத்தார் சரிதம் களி மாறனவன் மூன்று நாள் சென்று பார்க்க மாங்கனியும் புத்திரியாயிருக்க கண்டு கூறிய சோதுடரை அழைத்து மன்னன் கூறுடி வீரு குழந்தை சரிதம் என்ன நீரனவே மாமதுரை அளித்து மண்ணில் நிட்டுரம் அதிகரிக்கும் என்று கூற ஏறனவே வேளைதனில் இட்டு மெல்ல வேகமுயர் காவேரியின் மீதில் விட்டா மிக மானாகன் குளிக்கும் வேளை மின்னணையே உனை கண்டு திறந்து பார்க்க அகமகிழ்ந்து குழந்தை என்று அரவணைத்து அன்பான கண்ணகியாள் என்று நாமம் இகமதிலே இட்டு வளர்த்திட்டாருன்னை இப்படியே நீ வளர்ந்து வயதுமாகி நிகரறிய கோவலர்க்கு மனம் முடித்து நீ மகிழ்வாயிருந்துட்டாய் நிதமும் தானே மீகாமன் என்னும் ஒரு வீரன் முன்னே மேதினியில் உண்புகளை நாட்ட நாகமணி எடுக்க வென்று நயந்து சென்று நங்கையரே சிலம்பு செய்து வைத்து வாகான வளையலிட்டு மகிழக் கண்டு வஞ்சியரே வதுவை கொண்டு வைத்தார் அன்று ஏகாந்த நிலை கொள்ள அமர்ந்த தாயே எங்களூர் தான் செழிக்க முருவலுரு கோவலனும் நதிக்கரையில் முகமலர்ந்து மாதவியைக் கண்டு மயில் இறுகிமனம் அவளிடத்தில் இன்பமாகி அனை பிரியாத அன்பு கொண்டு இதயமொன்றி ஒரு பொருளும் உள்ளதெல்லாம் விட்டு உத்தமையாம் கண்ணகியின் நினைவு கொண்டு இறுதியன காட்சிலம்பை வாங்கிச் சட்டி இளங்கொடிகால் தனை கூட்டி நடந்துட்டாரே மூளை மதி கட்டுவிட கோவலந்தான் மொய்குழலால் கண்ணகியை இடையர் வீட்டில் நாளை வரும் முன்னாலே வருவேன் என்று நங்கையரே விட்டகன்று வீதி தோறும் வேளை இது சிலம்பு தன்னை விட்டிடவே விலை கூறிச் செல்லும் போது சூழ வரும் விதிவசத்தால் தட்டான் கண்டு சூதாக கூட்டி நடந்துட்டான் தானே மெல்லனவே தட்டானும் தன்னை வீதிதனில் கூட்டி வந்து மன்னன் முன்னே சொல்லியே முன்னாளில் சிலம்புதன்னை சோரமிட்ட கள்ளனிவன் என்று சொல்ல கொல்லனவே சொன்னானே பாண்டியன் தான் கொன்றுவிடத் தூது வரும் கொலைக்களத்தில் கல்லிலே கோவலனும் மாண்ட செய்தி கனவிலே நீ அறிந்து எழுந்துட்டாயே மேதினியில் வீதிவளி நீ நடந்து மெல்லியரே பாண்டியனின் சபையில் நின்று நீதி உள்ள நெடுஞ்சலி என் நீ யோகன்று நிட்டூர மன்னவனும் நீதான் அன்று வாதாடி வளக்குறைத்து சிலம்பை காட்டி வளர் மதுரை தனை எரித்து முலையை கொய்து சூதான மன்னவனின் கதவுடைத்து துறந்தரிகே மாமதுரை மைதடவும் பிழி சிவக்கானலை மூட்டி மாறாட்ட தட்டானின் உயிர் குடித்து தையலரே கிடைச்சேரி நன்னில் வந்து தயிர்தடவி மனம் குளிர்ந்து வாய் திறந்து வைகாசி திங்களிலே வருவேன் என்று வளர்கடலில் தீர்த்தமாடி வழி நடந்து பையரவு பரமனிட அருள் செய்வாயே மொழியறிந்து இளங்கோவடிகள் தானும் உம்மை குழலே உன் கதையை சுவடியாக்க வழியறிந்து செங்குட்டவன் சிலையாயுன்னை வடித்தொரு நாள் கஜபாகுமன்னன் தன்னால் அழி இலங்கைக்கு கொண்டு சென்று அளித்தானே தினசிங்கன் தன்னிடத்தில் குளிர்ந்திடவே மனமுவர்ந்து கண்ணங்குடாவில் குடிகொள்ள வந்துட்டாய் குறைதீர்ப்பாயே மோதுமொருவாபி சூழும் கண்ணனூரில் முன்னூற்றி முப்பத்தேழு வருடம் முன்னே மாதருத்தி செம்பக நாச்சி தானும் வந்துடவேட்ட சிலம்பை கண்டு காதடைத்து கண் சொருகி அறிவிழந்து கண்ணகித்தாயன்று மனம் கழிப்பினோடு ஆதரித்து பாலெடுத்து பூசையிட்டு அன்னையரே குனை குளிர்த்தி மௌனமுடன் நீ இருந்தால் மனது கல்லோ மங்கையரே உன்பதியை தேடிவாரேன் மௌலியிலே இந்து நதி சூடுகின்ற மகேஸ்வரனின் இடப்பாகம் அமர்ந்த சக்தி சவுடனே கனல் காற்றும் தண்ணீருமாய்த்தான் நிறைந்த உடல் உயிரை சுமந்து வந்தேன் கௌவியே என பிடித்த வினைகளோட கண்மணியே வந்து வரம் அருசை வாயே அகமதை விலை கூட்டி விட்டேன் இல்லை அகமளி அடுத்தவரை கெடுத்தேன் இல்லை உக்கிரமாய் பொய் கூறி வாழ்ந்தேன் இல்லை ஊரவரை ஓட விட்டு அடித்தேன் இல்லை சக்கரத்தி உனை சொல்ல மறந்தேனில்லை தத்துவத்தை நான் மறந்து வாழ்ந்தேனில்லை நிக்கிரகம் புரிந்தருளும் ஆதிசக்தி பார்த்தால் என் வினைகள் நீங்கிடாதோ இக்கரையே வாய்த்ததலம் என்று எண்ணி இருந்திடவே கண்ணனூர் தன்னில் வந்து அக்கறையாய் அடியவர்கள் துயரம் போக்கி அமர்ந்துட்ட ஆதி உருவான சக்தி திக்கட்டும் முன்புகளின் நாமமோங்க திருவோடு நடமாடும் திரிவே உந்தன் பக்தி கொண்டோம் நின் துன்பம் தீர்ப்பா பராபரியே பாருலகை காக்கும் தாயே தூங்கமுரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தூமகளே எண்பத்து ஓராம் ஆண்டு பங்கமுரு இரண்டு கள்வர் வந்து உந்தன் பதியதனை பிரித்து இறங்கி திருடும் வேளை நங்கையரே பூசகரை எழுப்பி நீரும் நடந்துட்டாய் பக்தர்களின் இல்லம் தேடி அங்கவரை பிடிக்க வைத்து கீர்த்தி தந்தாய் அலகையுடன் நடனமிடும் அருமை தாயேரு பகைவர்களின் வலையில் வீழ்ந்து துரந்தரியே துடிதுடித்து வாடும் போது அச்சமரையனக்கபை தந்து அருள் காட்டி திருவான்திசக்தி கொச்சை பெரு துட்டர்களை கருவறுக்க கொழுந்தனவே அழுந்து சூலம் கொண்டு

பஞ்சிபடும் பாடு தமிழ் மக்கள் எல்லாம் படும் நேரம் பத்தினியே குனது கோயில் மிஞ்சு மறுநாகதம்பிரான் பூசை மேன்மையுடன் செய்கின்ற வேளை நாங்கள் அஞ்சிடவே விமானம் வந்து மக்கள் அலரிடவே குண்டுமலை பொழியும் நேரம் அஞ்சலனை அமைக்காத்து ஆண்ட சக்தி அனகனிட பாரியமை ஆடுவாயே அட்டமத்தில் சனியனவன் தொட்டுக்கொள்ள ஆடுகின்ற விதிவசத்தால் அசந்து நானும் பட்டமரம் போலிருந்த வாழ்வை நம்பி பாசமனும் பிடியினிலே படுத்து நித்தம் கட்டிலுக்கும் கன்னியர்க்கும் ஆசையாகி கண்ணிருந்தும் குருடன் அன்று பேரை வாங்க தீர்ப்பதுதான் எந்த நாளோ கேசவனின் சோதரியே ரட்சிப்பாயே முண்டகி நீ முக்காட்டு மாரியும் நீ மூர்க்க முருமாவாளி சக்தியும் நீ சண்டியும் நீ சாமுண்டி துக்கையும் நீ சாலினி நீ மாலினி நீ சரஸ்வதியும் நீயே பிண்டி சூலம் தாங்குகின்ற நீலியும் நீ பிசாசுடன் நாடுகின்ற பூவையும் நீ அண்டர்களை ஆட்டி வைத்த உருவம் நீயே அழகாத கண்ணங்குடா அமர்ந்த தாயே கத்து கடல் மேலலையும் துரும்பதானேன் கடல் நடுவே வாய் வாய்மரத்துக்காகமானேன் பத்துகின்ற கடல் மேலே மெழுகதானேன் பசு விளந்து தவிக்கின்ற கன்றதானேன் வத்துகின்ற மலை காணா பயிரதானேன் வடமிழந்து இழுக்க ஒண்ணா தேர் தத்துவத்தை மறந்திட்ட தாலாட்டானேன் தக்காத்து தாயாரே இந்து கடல் மீது இளங்கும் இலங்கை தீவில் இலங்குகின்ற மட்டு நகர் வளர்மார் மண்ணில் வந்தாரை வாழ வைக்கும் கண்ணனூரில் வந்தமர்ந்து மக்களிடது உயரம் போக்கி சந்தமுடன் பாடலிட்டு குறவையிட்டு சடங்கிட்டு பந்தலிட்டு பூசையிட்டு இந்த நாள் வரையிருந்து ஆடும் தாயே ாயேஸ்வரிஹேய மதுதுயர் நீக்குவாயே கடந்த சோதி அனல் எங்கும் நிறைந்த சோதி துப்பதரத்துடன் இருந்து ஆளும் சோதி தூமணியாய் சுடரொளியாய் துலங்கும் சோதி ஒப்புறவே உடுக்கையொலி கேட்கும் சோதி ஓங்கு வெறும் பிளம்பாகி நிற்கும் சோதி இப்புவியில் கண்ணங்குடா அமர்ந்த சோதி பதி பதிசோதி இலங்கும் அம்மாவின் அழைத்திட்டால் அருளும் நீலி அடங்காத மானிடரை அளிக்கும் சூலி கம்மாளன் உயிர் குடிக்க கதிந்த சீலி கனியாகி மதுரை நகர் பதிந்த நீலி பெம்மாந்த மலையரசன் மகளாமாதி பேயாகி நடனமிடும் பெரிய சோதி அம்மானின் காவடிகள் ஆடும் வீதி அலங்காரத்திருக்கோலம் திருக்கோலம் அதனைப் பாரே கையினிலே பிடித்திட்ட சூலம் கண்டோம் களரியிலே கலைஞர்களின் நாட்டம் கண்டோம் செய்ய சிலம்பிசைக்கும் சிலம் மோசை கண்டோம் தெருவெல்லாம் காவடிகள் நாட்டம் கண்டோம் கொய்யகம் சேர் அலங்காரச் செயலு கண்டோம் குளித்திலுக்கு நீ மகளும் கோலம் கண்டோம் கொய்யாரக் கோபுரத்தின் நெழிலைக் கண்டோம் ஓங்காரம் தனை கண்டோம் ஓமன் போர்த்த மாலை அணிகின்ற சக்தி கொடுமைகளை கொள்வதற்கு வளர்ந்த சக்தி பார்த்தவிடம் மெல்லையிலும் நிறைந்த சக்தி பன்னகனை பற்றி நின்ற பராசக்தி வார்த்தையாடி வழக்குரைத்து வந்த சக்தி மலையரசன் மகளானாதி சக்தி சேந்திடுவாய் சேவடியில் திருவே சக்தி செளியனிட நகரெரித்து செழிந்த சக்தி கல்லினுள்ளே தேரைக்கும் உணவளிப்பாய் காணலிலும் நீர் கொடுத்து மனங்களிப்பாய் சொல்லுகின்ற சொல்லினுள்ளும் உருவாய் நிற்பாய் தோற்றமரப்புவி முற்றும் அருவாய் நிற்பாய் இல்லமதில் செல்வமெனும் மொழியாய்க் காய்வாய் இரக்கமுற்ற முற்ற மனங்களிலே இருந்து தோய்வாய் எல்லையற்ற சமவெளியில் இலங்கி ஏகலையானவளே ரட்சிப்பாயே செவ்விழனைக்குள்ளிருக்கும் இளநீர் நீயே சேருகின்ற முட்டைக்குள் உயிரும் நீயே பவ்வியமாய் வாழைக்குள் கன்றும் நீயே பாடலுக்கு சந்தத்தின் நொலியும் நீயே எவ்வுயிருக்கும் ஆத்மாவின் அடக்கம் நீயே எரிமலைக்குள் அலும்புகின்ற தீயும் நீயே நவ்வுடனே நம சிவாய சிவாயம் நீயே நடுச்சுடலே தில்லைவனம் நடந்தாய் ஊழ்வினையால் இவ்வுலகில் பிறந்த பாவம் முத்தமையே உனைப்பணிந்தால் தொலைந்திடாதோ பால் நகரில் நான் அடியேன் வீழ்ந்து மெத்த பரிதவிக்கும் போது என்னை பாதுகாப்பாய் கூழ்குடித்தும் குரட்டை விட்டு தூங்கும் போதும் கூறுகிறேன் உனது நாமம் குறைகள் தீரும் சூழ்வினைகள் என அணுகாதிருக்க வேண்டும் துலங்கும் மணி இலங்குகின்ற திருவினாளே கள்ள அள்ள குறையாத பக்தி வேண்டும் மனிதனமும் முனை நினைக்கும் சித்தி வேண்டும் அறி மனிதர்களை ஒய்ய வேண்டும் கோபமிலாக அன்புமனம் செய்ய வேண்டும் அதில் தமிழ் கவிதை பெருக வேண்டும் உண்மையுடன் உருக வேண்டும் கள்ளமிலா துணை துதிக்கும் கருணை வேண்டும் தன்னங்குடா கண்டமர்ந்த கருணை தாயே உற்சவத்தில் அலங்கார கோலம் தோன்ற உனைப்பணியும் அடியார்கள் கூட்டம் தோன்ற கச்சிலைகள் ஒளிருகின்ற அழகு தோன்ற காவடிகள் மீசிலுக்கு ஆட்டம் தோன்ற சுற்றி வரும் பூம்பந்தல் காட்சி தோன்ற தோரணமும் மணி விளக்கும் துலங்கித் தோன்ற அற்றமறை யாகத்தின் ஓசை தோன்ற வந்த ஆதித்தாயே அன்னவரை அறைகின்ற ஓசை கேட்டோம் அலங்காரமணி ஓசை அதனை கேட்டோம் மின்னலனப்பட்டாசு வடிக்க கேட்டோம் மின்னிலையார் போடுகின்ற குரவை கேட்டோம் அன்னதான மடத்தினிலே அடியார் கூட்டம் ஆர்ப்பரிக்கும் மொழி அதனை காதில் கேட்டோம் கண்மவினை தொலைந்தோட கருணை கேட்டோம் கண்ணங்கூடாதனில் நிலமர்ந்த தருணை தாயே